தேமுதிகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இது எல்லாமே எந்த ஒற்றை புள்ளியில வந்து நிக்கிறாங்க அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத. இதை இன்னொரு ஒரு படி தாண்டி மேல போய் பார்த்தோம் அப்படின்னா தவெக சமீபத்துல கட்சி தொடங்கின விஜய் அவர்கள் அவர்களுமே என்ன புள்ளியில நிக்கிறாங்க அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில தான் இருக்காங்க. இந்த எல்லா அதிருப்தியுமே மக்கள் மத்தியில கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்குமே ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கு. வரவேற்கக்கூடிய நாட்கள் வந்து திமுகவுக்கு ரொம்ப ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களா இருக்கும். அவங்களுக்கு ஒரு இறங்கு முகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதான் இப்ப சமீபத்தில் நடந்த இந்த பிரச்சார கூட்டமும் எதிரொலிக்குது.
ஆமா, நயினார் அவர்கள் இதையுமே குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. கரூருக்கு ராத்திரியோட ராத்திரியா போன முதல்வருக்கு கள்ளக்குறிச்சிக்கு ஏங்க போக முடியல, இல்ல கள்ளக்குறிச்சிக்கு வழிதான் தெரியலையா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாங்க.
ம்.
dravida munnetra kazhagam பார்க்கும் பொழுது இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார். எங்களை எதுவும் தொட்டுவிட முடியாது, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று ஒரு இருமாப்பாக அமர்ந்திருக்கின்றார். அந்த இருமாப்பு எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கிவிடலாம் என்கின்ற ஒரு இருமாப்பு. நான்கரை ஆண்டுகள்ல அதிகமாக பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம், நாங்கள் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடுவோம்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு nainarnagendran முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து எல்லா கட்சியுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தலுக்காக அவங்களுடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா
அந்த வகையில பாஜக சார்பில் nainarnagendran அவர்களும் அவருடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேக்லைன் வச்சிருக்க மாதிரி இவரு தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற பெயரோட அவருடைய முதல் பிரச்சாரத்தை மதுரையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, ஏன்னா மதுரை வந்து அரசியலுக்கு பேர் போன ஊர். ஸோ மதுரையிலேருந்து தொடங்கினா எல்லாமே வந்து தொட்டதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகளுடைய அந்த பார்வையா இருக்கு. திமுகவுடைய மாநாடு கூட மதுரையில நிறைய டைம் தேர்தலுக்கு வரதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் சமூக நீதி பகுத்தறிவுலாம் ஆனா கூட மதுரையிலேருந்து போட்டா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக திமுகவே மதுரையில போடுவாங்க. ஸோ அந்த வகையில தான் nainar nagendran அவர்களும், அதாவது தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran அவர்களுமே மதுரையில போட்டிருக்காரு.
அங்க பல தலைவர்கள் கூடினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆமா
அது மட்டும் இல்லாம nainar nagendran அவர்கள் அங்க பேசின விஷயம்ன்றது ரொம்பவே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
என்னன்னா இப்போ சில விஷயங்கள்லாம் நடக்க போறதுக்கு முன்னாடி இந்த கவுண்ட் டவுன் ரிவர்ஸ்ல ஆகும்ல, இப்ப ராக்கெட்டே போறதுக்கு முன்னாடினாலும் கவுண்ட் டவுன் ரிவர்ஸ்ல ஆகும்ல, அந்த மாதிரி திமுகவோட ஆட்சி முடியறதுக்கு இன்னும் நூத்தி எழுபத்தாறு நாள் தான் இருக்கு.
ம்.
ஒன்னொன்னா ரிவர்ஸ்ல வந்துட்டே இருக்கும், கடைசியில திமுக ஆட்சியே இருக்காது.
இன்னைக்கு திமுகவுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலைல பார்த்தேன். இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு. இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கு. நாளைக்கு விடிஞ்சா நூத்தி எழுபத்தி ஆறு. நாளைக்கு நான் சிவகங்கை போகும்போது நூத்தி எழுபத்தி ஆறு. அதனுடைய மறுநாள் நான் வந்து செங்கல்பட்டுக்கு போனால் நூத்தி எழுபத்தஞ்சு நாள். ஆக இந்த நாட்கள் குறைந்து வந்தே கொண்டிருக்கிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்றார், தேர்தல் அறிக்கையில சொன்னது, அவர் சொல்றார், இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொகையை நாங்கள் கொடுப்போம், கொஞ்சமாவது வேணும். இது நாலே முக்கால் வருஷம் கொடுக்காம இன்னும் ஓரிரு மாதங்களில் கொடுப்பான்னா ஓரிரு மாதங்களில் தமிழக மக்கள் உங்களுக்கு பைசா நிறைய கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு, மக்களுக்கு விரோதமான அரசு, இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி.
ஏன்னா திமுக வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க சமூக நீதி ஆட்சின்றாங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் எல்லாம் இங்க பாதுகாப்பா இருக்காங்க, பெண்களுக்கான நல்ல ஆட்சியை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்ன்றது அறுபது சதவீதம் உயர்ந்திருக்கு. அது போக பெண்கள் மீதான பாலியல் கொடுமைன்றது ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு.
ம்.
போக்சோ சட்டம் வந்து முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட சதவீதங்கள் உயர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு டேட்டாவோட அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
இன்றைக்கு வளர்ச்சியடைந்த தமிழகம் சொல்லுகிறார் நமது முதலமைச்சர் அவர்கள். ஆமாம், அவர் சொன்னது உண்மைதான். நான்கே ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அறுபது சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பால் விலை உயர்வு, இன்னைக்கு பால் விலையை விட தண்ணி விலை உயர்வு அதிகமா இருக்கு. ஆனா இன்னைக்கு பால் விலை அதையும் தாண்டி போயிருக்கு. பால் விலை உயர்வு, கரண்ட் பில் உயர்வு. கரண்ட் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க தாரேன்னு சொன்னாங்க. ரெண்டு மாசம் இருக்கிறத இபிஎஸ் அவர்கள் ரெண்டு மாசம் வச்சிருக்காங்க. நாங்க ஒரே மாசம் கணக்கு எடுப்போம்னு சொன்னாங்க. நாலே முக்கால் வருஷத்துல எடுத்திருக்காங்களா? ஆனா கரண்ட் பில்லுடைய வளர்ச்சி இன்னைக்கு அதிகம் உயர்ந்திருக்கிறது. சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் அதிகம். ஆனா இபிஎஸ் அவருடைய ஆட்சியில எந்த உயர்வும் இல்லை. எல்லா மக்களும் நல்ல நல்ல முறையில் இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்க அனைத்து சாலைகளும் இன்னைக்கு புது புது சாலைகள் போடுறாங்க. நாலு வழி சாலைகள், பாலங்கள் யாருடைய ஆட்சியில் வருகிறது? மத்திய அமைச்சருடைய நிதியிலிருந்து வருகிறது.
தமிழகத்தில் எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. யாருடைய ஆட்சி? யார் கொடுக்கிறார்கள்? மாண்புமிகு நரேந்திர modi அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் இ பி எஸ் அவர்கள். தொடர்ந்து இன்னும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா?
நம்ம ஏன் பார்த்தோம் அப்படின்னா, எல்லா தலைவர்களுமே, அதாவது இங்க பேசின தலைவர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லக்கூடியது இங்க சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு. ஏன் வந்து இதை எல்லாருமே குறிப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக கொடுத்த முதல் வாக்குறுதி என்ன பார்த்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்னு தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே ஒரு தொலைக்காட்சி பேட்டியில சொல்லியிருப்பாரு, சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறது நம்ம சமீபத்துல நடந்த நிறைய விஷயங்களை உதாரணமா சொல்லலாம். குறிப்பா annamalai அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேற்று வந்து நிறைய ரொம்ப விலாவரியா பேசியிருந்தாரு. ஆஹ் சமீபத்துல இறந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்புடைய ஆஹ் நாகு என்கிற அந்த நாகேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஏ ஒன் குற்றவாளிக்கு எந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ரொம்ப விலாவாக்கமா சொல்லியிருந்தாரு. எஸ்பில இருந்து டிஎஸ்பில இருந்து எத்தனை இன்ஸ்பெக்டர் போட்டிருக்கீங்க, எத்தனை பிசி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருந்தார் ஒரு டேட்டாவோட. இதே மாதிரி கரூருக்கு நீங்க எவ்வளவு போலீஸை நீங்க அங்க கொடுத்துருந்தீங்க, எவ்வளவு டிப்ளாய் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாரு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன பார்க்க முடியுதுன்னு பார்த்தோம்னா, சமீபத்துல நடந்த திருவண்ணாமலையில இரண்டு பெண்களுக்கு நடந்த அந்த வன்கொடுமை பற்றியும் குறிப்பா பேசியிருந்தாரு. நிறைய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு, ஆஹ் கொலை குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, சாதி ரீதியிலான படுகொலைகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டு பேசியிருந்தார். இதற்கா இதனாலதான் திமுக ஆட்சி இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடாது, அகற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பா பேசியிருந்தாரு. ஆஹ் நிறைய பேரு, நிறைய இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, annamalai அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்குமே வந்து ஒரு மோதல் போக்கு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப பிரேம் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதை இந்த பிரச்சாரத்து மூலியமா annamalai அவர்கள் வந்து குறிப்பா உடைச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். எடப்பாடி அவர்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா வரணும், அதற்கு நம்மளுடைய தொண்டர்களும் அணில் மாதிரி வேலை பார்க்கணும் கிட்டத்தட்ட அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா எடப்பாடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுமே குறிப்பிட்டிருந்தாங்க. அதை தாண்டி ஹெச்ராஜ் அவர்கள் பாஜகவுடைய ஆஹ் மூத்த நிர்வாகி கிட்டத்தட்ட அவர் அவருமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வந்து தொடர்த்தி எரியணும், அந்த அளவுக்கு இருக்கவே கூடாத ஒரு கட்சி, அரசியல்ல ஒரு ஒரு கட்சி இருக்கக்கூடாது அப்படின்னா அது முதல் கட்சியா திமுக தான் சொல்லுவேன் அப்படின்லாம் நிறைய பேசியிருந்தாங்க.
இப்படி பல விஷயங்கள் இவங்க சொல்லியிருந்தாலுமே கூட இப்போ முக்கியமா திமுக என்ன சொல்லுதுன்னா, இந்த கூட்டணின்றது பொருந்தா கூட்டணி, அதிமுக பாஜக இடையில ஒரு சுத்தமா பொருந்தவே பொருந்தாது, இவங்க எப்ப வேணா இந்த கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை எங்க போனாலுமே முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இந்த சைடு உதயநிதி அவர்கள் கிட்ட காங்கிரஸ் இங்க இருந்து பிரிஞ்சு தவெக கூட இணைஞ்சிருமா, ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் ஒரு உள்பூசல் அப்படின்றது போயிட்டு இருக்கு.
ஆமா.
சீட்டு கேட்கறதுலயா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் திமுக விமர்சித்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்ததால திமுக விட்டு காங்கிரஸ் விஜய் கூட சேர்ந்துருமோ, திமுக விட்டு காங்கிரஸ் தவெக கூட சேர்ந்துருமோ அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் மக்களுக்குமே இருக்கு, மீடியாக்களுக்குமே இருக்கு.
ம். ஆமா.
ஆனா உதயநிதி என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா கை எங்களை விட்டு எங்கேயும் போகாது, கையை நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கை என்னைக்கோ உங்களை கை கழுவி விட்டுரும், நீங்க வேணா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட விரிசல், ஏகப்பட்ட உட்பூசல்லாம் வச்சிருக்காங்க. இவங்க சீட்டு கேட்கறதுலயே சண்டை வந்துரும், இத்தனை சீட்டு தான் கொடுப்போம், அத்தனை சீட்டு தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இதனால பல அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் அங்கிருந்து பிரிஞ்சு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துமே அரசியல் விமர்சகர்களால பரவலா நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
ஆனா இந்த சைடு என்டிஏ கூட்டணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே கிடையாது. எடப்பாடி அவர்கள் தான் முதல்வருக்கான கேண்டிடேட், நாங்க ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க போறோம் அப்படின்றத ஒரு கிளாரிட்டி இவங்க கிட்ட இருக்கு. ஆனா அவங்க கிட்ட அது சுத்தமா கிடையவே கிடையாது. இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறுல நாங்க தான் வின் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்னு தெரியல.
ஆ இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான், அதாவது அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு இணக்கமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் பார்த்தோம்னா, நேற்று வந்து இந்த மேடைக்கு எல்லா தலைவர்களுமே வர்றாங்க. ஆஹ் குறிப்பா அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர்களான ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து மேடைக்கு வரும்பொழுது எல்லாருமே nainarnagendran அவர்களை சந்திச்சு பூக்கொத்து கொடுக்கறது, சால்வை அணிவிக்கிறது எல்லாத்தையும் பார்த்தோம். இது வழக்கமான நடைமுறை ஒண்ணுதான். ஆனா இதுல இருந்து ஒரு படி மேல போய் ஆர் பி உதயகுமார் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, பாஜகவுடைய அந்த சால்வைன்னு சொல்லக்கூடிய அந்த துண்டை போடுறாரு. ஸோ உடனே நயினார் அவர்கள் வந்து annamalai கூப்பிட்டு காமிக்கிறாரு, பாருங்க பாஜக துண்டை எடுத்துட்டு வந்து போடுறாரு அப்படின்னு. ஸோ இது எந்த அளவுக்கு கீழே கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் ஆயிருக்கு, நிர்வாகிகள் லெவல்ல எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற விதமா தான் இருந்துச்சு இந்த மேடையில பண்ண அந்த ஒரு விஷயம். ஆனா திமுக காங்கிரஸ் கூட்டணியில எந்த அளவுக்கு உரசல் போக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுகல மிக மூத்த அமைச்சர், கிட்டத்தட்ட மூத்த நிர்வாகி எல்லாமே சொல்லக்கூடிய ஐபி ஐ பெரியசாமி அவர்கள் ஆஹ் ஆத்தூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கார். அவர் வந்து ஒரு கல்யாணத்துல போய் பேசும்பொழுது சொல்றாரு, காங்கிரஸ்காரங்க எல்லாருமே வந்து பணக்கார வீட்டுகளுக்கு தான் கல்யாணத்துக்கு போவாங்க, இந்த சாதாரண நிர் நிர்வாகி வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுறாரு. இதுவுமே வந்து ரொம்ப காங்கிரஸ் அவர்கள் மத்தியில ரொம்ப அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அங்க ஒரு கூட்டணி இந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத எந்த ஊடகமும் பேசல. ஆனா இங்க ஒரு கூட்டணியில இந்த அளவுக்கு இணக்கமான ஒரு போக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த எந்த ஊடகமும் பேசல. ஸோ இந்த மீடியா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் இது குறிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, இப்போ அதிமுக ஆட்சியில இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட அதை பெருசா பூதாகரமா காட்டின மீடியாக்கள் அத்தனையுமே இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கும்போது அவங்க பெரிய பெரிய தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது எதையுமே காட்ட மறுக்கிறாங்களா இல்ல மறுக்கப்படுதா அப்படின்றது பெரிய சந்தேகம் தான்.
ஆமா.
ஆஹ் நம்ம வந்து சோசியல் மீடியாஸை பார்த்தா தான் தெரியுது, ஓ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கான்ட்டு. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே அதை ஃபோக்கஸே பண்றது இல்ல.
ம்.
சின்னதா அதிமுக பீரியட்ல தப்பு நடந்ததை பெருசா காட்டுவாங்க. எனக்கு இவ்வளவு பெரிய தப்பு எதுக்குங்க மறைக்கிறீங்க அப்படின்னு பல தரப்பினரும் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே அவங்க சைட்ல இருந்து சரியான விளக்கமோ எதுவுமே இப்ப வர வரவே இல்லை.
இப்போ மதுரையில இந்த பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு nainarnagendran. இது வந்து மதுரை திமுகவுக்கு ஒரு ரொம்ப பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா பாஜக அங்க வந்து ரொம்பவே ஆதிக்கம் செலுத்தியிருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட இரண்டாவது இடங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஆஹ் ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி இரண்டாவது இடம் பிடிச்சிருந்தாரு. ஸோ அதிமுக அதற்கு அடுத்த இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இப்போ அதிமுக பாஜக ரெண்டுமே கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா மதுரையில அவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகியா இருக்கட்டும், திமுக மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதிமுக பாஜக கூட்டணி அங்க வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறது. ஸோ அதனாலேயே மதுரை திமுக வந்து ரொம்ப கலக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுது.
ஆமா, ஏன்னா இவங்க இத்தனை ஆண்டுகள்ல நாங்க செய்யறேன்னு சொன்ன வாக்குறுதிகளை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல.
ம்.
மக்கள் எல்லாருமே நம்ம சொல்லணும் அவசியம் இல்ல, இப்ப பொதுமக்கள் கிட்ட கேட்டா கூட அத்தனை மக்களும் திமுக மேலையும் முதல்வர் மேலையும் ஒரு அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சாதகமா திரும்புறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஆட்சி வராம இருந்தா போதுங்க, இதுக்கு கண்டிப்பா எடப்பாடி தான் மாற்றா வரணும், அவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல சிஎம் ஆகுறாரு. அந்த நாலு வருஷம் அவரும் முதல்வரா இருக்கும் பொழுது அப்பதான் கோவிட் வந்துச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் யாருமே ஹேண்டிலே பண்ணல இது வரைக்கும். ஆனா அவரு அதையுமே சாதுரியமா ஹேண்டில் பண்ணி மக்களுக்காக அத்தனை நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு. அது போக அத்தனை காலேஜஸ் ஓபன் பண்றாரு. இந்த திமுக ஆட்சியில காலேஜஸ் திறந்தாங்களோ இல்லையோ, ஒயின் ஷாப் நிறைய திறந்தாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த குற்றச்சாட்டும் பொதுமக்கள் மத்தியில நிறைய இருக்கு. இந்த அதிருப்தி அவங்களுக்கான செல்வாக்கா அங்க மாறுறதையும் பார்க்க முடியுது.
ம். ஓகே. இந்த ஆட்சி மேல இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களை வந்து பெரிதளவுல வெளியில காட்டாம இருக்கலாம். ஆனா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி அப்படிங்கிறத இன்னும் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஆஹ் நீங்க சொன்ன மாதிரிதான் ப- பதிவோட முதல்ல சொல்லியிருந்தீங்க, எல்லா அரசியல் கட்சியுமே இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்னு. ஆஹ் தேமுதிகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இது எல்லாமே எந்த ஒற்றை புள்ளியில வந்து நிக்கிறாங்க அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத. இதை இன்னொரு ஒரு படி தாண்டி மேல போய் பார்த்தோம் அப்படின்னா தவெக சமீபத்துல கட்சி தொடங்கின விஜய் அவர்கள், அவர்களுமே என்ன புள்ளியில நிக்கிறாங்க அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில தான் இருக்காங்க. இந்த எல்லா அதிருப்தியுமே மக்கள் மத்தியில கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்குமே ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கு. ஆஹ் வரவிருக்கக்கூடிய நாட்கள் வந்து திமுகவுக்கு ரொம்ப ஆஹ் ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களா இருக்கும். அவங்களுக்கு ஒரு இறங்கு முகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதான் இப்ப சமீபத்தில் நடந்த இந்த பிரச்சார கூட்டமும் எதிரொலிக்குது.
ஆமா, நயினார் அவர்கள் இதையுமே குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. கரூருக்கு ராத்திரியோட ராத்திரியா போன முதல்வருக்கு கள்ளக்குறிச்சிக்கு ஏங்க போக முடியல, இல்ல கள்ளக்குறிச்சிக்கு வழிதான் தெரியலையா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாங்க.
ம்.
தொடர்ந்து இன்னைக்குமே சில தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு போறாங்க. இன்னைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்றத நாளைக்கு அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி.
இன்னைக்கான பொது அறிவு கேள்வி, இந்தியா மயிலை தேசிய பறவையாக அறிவித்த ஆண்டு எது? இந்த கேள்விக்கான சரியான விடைய திரையில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. மறக்காம நீங்க எங்க இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி பரிசுகளை வெல்லக்கூடிய வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத Pesu Tamizha Pesu சேனலோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நாளைக்கு வெளியிடுவோம். Stay tuned.